பகுத்தறிவு பிறந்ததெல்லாம் கேள்விகள் கேட்டதனாலே.
வணக்கம் அன்பர்களே. thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் scientific facts காணொளி தொடருக்கு தங்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
சர்க்கரை பந்தலில் தேன்மழை பொழியுது, அந்த சாகச கலைகளின் அவசியம் புரியுது.
நீரிழிவு தெரிந்து கொள்ளுங்கள், நிர்வகியுங்கள். நாம் அன்றாடம் கேட்கும் ஒரு சொல் நீரிழிவு நோய், அதாவது சர்க்கரை நோய். ஆனால் அது உண்மையில் என்ன? எத்தனை வகைகள்? எப்படியெல்லாம் நம்மை பாதிக்கின்றது? இது ஒரு தீமைதான், ஆனால் நமக்கேற்ப நம்மால் அதை நிர்வகிக்க முடியும். இந்த வீடியோவில் நீரிழிவு நோயை பற்றிய உண்மைகளை தெரிந்து கொள்வோம். நீரிழிவு சர்க்கரை நோய் என்றால் என்ன? நாம் சாப்பிடும் உணவில் உள்ள கார்போஹைட்ரேட்டுகள் உடலில் உடைந்து குளுக்கோஸ் எனும் சர்க்கரையாக மாறுகின்றன. இதை இன்சுலின் எனும் ஹார்மோன் செல்களுக்கு கொண்டு சேர்க்கின்றது. இந்த இன்சுலின் சுரப்பு குறைந்து போகும்போது அல்லது இன்சுலினில் பொருந்தாமை குறைபாடு ஏற்படும் போது இரத்தத்தில் சர்க்கரையின் அளவு அதிகமாகி விடுகின்றது. இதுவே நீரிழிவு. நீரிழிவு நோயின் வகைகள். டைப் ஒன் diabetes சிறு வயதிலேயே தோன்றிவிடுகின்றது. உடல் இன்சுலின் உற்பத்தியை நிறுத்திவிடுகின்றது. தினசரி இன்சுலின் ஊசி தேவைப்படுகின்றது. டைப் டூ diabetes அதிகமானோர் பாதிக்கப்படுகின்றார்கள். இந்த டைப் டூ diabetes மூலம்தான் இன்சுலின் செயல்பாட்டை உடல் எதிர்த்து செயல்படுகின்றது. இதனை உணவு ஒழுங்குமுறை, உடற்பயிற்சி மற்றும் மருந்துகள் மூலம் கட்டுப்படுத்தி கொள்ளலாம். ஜெஸ்டேஷனல் diabetes கர்ப்பகாலத்தில் தோன்றுகின்றது. தாய் மற்றும் குழந்தைகளுக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடும். முக்கியமான அறிகுறிகள்: அடிக்கடி சிறுநீர் கழித்தல், அதிகமான தாகம் மற்றும் பசி ஏற்படுதல், பார்வை மங்குதல், எடை குறைதல், திடீரென சோர்வும் மூச்சு திணறலும் ஏற்படுகின்றது. இந்த அறிகுறிகள் இருக்கும்போது உடனே மருத்துவரை அணுக வேண்டும். எப்படி சமாளிப்பது? உணவு கட்டுப்பாடு. சர்க்கரை மற்றும் தீவிர கார்போஹைட்ரேட் உணவுகளை தவிர்க்க வேண்டும். முழு தானியங்கள், நார்ச்சத்து உள்ள உணவுகளை உட்கொள்ள வேண்டும். உடற்பயிற்சி தினமும் குறைந்தது முப்பது நிமிடம் நடைபயணம், யோகா மற்றும் உடற்பயிற்சி அவசியம். மருந்துகள் மற்றும் இன்சுலின் மருத்துவரின் ஆலோசனைப்படி சரியாக எடுத்துக்கொள்வது முக்கியம். நீரிழிவு சோதனை. இரத்த சர்க்கரை அளவை அடிக்கடி பரிசோதித்து கொள்ள வேண்டும். H B A one C என்ற இரத்தத்தின் மூன்று மாத சராசரி அளவு பரிசோதனையை தவறாமல் செய்து கொள்ள வேண்டும்.
நீரிழிவும் வாழ்வும். நீரிழிவு நோய் நம் வாழ்க்கையின் முடிவு அல்ல, அது ஒரு வழிமுறை மாற்றம் மட்டுமே. உணவு முறை, நடைப்பயிற்சி, ஒழுங்கு இந்த மூன்றையும் மையமாக கொண்டால் நீரிழிவு நோயும் நம்மிடம் அடங்கி போகும். நிறைவாக, சர்க்கரை நோய் எனும் நீரிழிவு நம்மை கட்டுப்படுத்தாமல் நாம் தான் அதை கட்டுப்படுத்த வேண்டும். பழக்க வழக்கங்களை மாற்றிக்கொள்வோம், ஆரோக்கிய வாழ்வை நாம் மேற்கொள்வோம். நன்று நண்பர்களே, thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் தொடரின் பிறிதொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.